பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பணிக்குழாத்தினர் ஆட்சேர்ப்பு செய்தல், பல்கலைக்கழகத்திற்கு தொடர்ந்து அவர்களின் சேவைகளை பெற்றுக்கொள்ளல் மற்றும் உயர்கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமர் மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உள்ளிட்டவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் தலைவர் பேராசிரியர் PR Weeratunga, செயலாளர் சாருதத்த இளங்கசிங்க உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
විශේෂයෙන්ම ජනාධිපතිවරයා පැහැදිලිවම කියපු කාරණයක් තමයි විශ්වවිද්‍යාල පද්ධතියේ ආචාර්යවරු මේ තරම් පීඩනයක් තමන්ගේ කටයුතු, තමන්ගේ රාජකාරී කටයුතු එහෙම නැත්නම් විශ්වවිද්‍යාල පද්ධතියේ අධ්‍යයන කටයුතු පවත්වාගෙන යාම එතුමා ඇගයීම් කරා.
பல்கலைக்கழக கட்டமைப்பின் கீழ் விரிவுரையாளர்கள் எத்தகைய அழுத்தத்தின் கீழ் தங்கள் கடமைகளை அல்லது கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள் என்பதை ஜனாதிபதி தெளிவாக கூறினார். அதற்காக அவர் அவர்களை பாராட்டினார்.
ඒ පිළිබඳ ප්‍රශංසාත්මක කරා.
அவ்வாறான பிரச்சனைகளுடன் பல்கலைக்கழக கட்டமைப்பினை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வது மிகவும் சிக்கலான விடயம்.
මොකද ඒ ප්‍රශ්න එක්ක විශ්වවිද්‍යාල පද්ධතිය යනවා කියන්නේ ඉතාම සංකීර්ණ කාරණාවක්.
பல்கலைக்கழக கட்டமைப்பில் விரிவுரையாளர்களை ஆட்சேர்ப்பு செய்தல், வெற்றிடங்களை நிரப்புதல் மற்றும் அந்த விரிவுரையாளர்களுக்கு ஒரு நல்ல கல்விச் சூழலை உருவாக்குதல், அவற்றுக்கு தேவையான விடயங்கள் தொடர்பில் நாங்கள் விவாதித்தோம்.
විශේෂයෙන්ම ගත්තොත් විශ්වවිද්‍යාල පද්ධතියේ ආචාර්යවරුන්ගේ බලය කිරීම සඳහා, ඔවුන්ගේ පුරප්පාඩු කිරීම සඳහා, ඒ වගේම මේ ආචාර්යවරුන්ට යහපත් තත්ත්වයක් පරිසරයක් සකස් කිරීම සඳහා අවශ්‍ය කරුණු අපි සාකච්ඡා කරා.
பல்வேறு நிறுவனங்கள், கல்வி அமைச்சு மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு உள்ளிட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடி சரியான திட்டத்தை தயாரிப்பதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டது.
ඒවා විවිධ ආයතන, එහෙම නැත්නම් අධ්‍යාපන අමාත්‍යාංශය, ඒ වගේම විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කොමිෂන් සභාව වගේ ආයතනත් සමග සාකච්ඡා කරලා ඒකට නිසි වැඩපිළිවෙලක් සකස් කරන්න අද එකඟ වුණා.
எதிர்காலத்தில் விரைவாக இதற்கான பதில்கள் வழங்கப்படும் என்று நம்புகிறோம்.
ඒකත් එක්ක අපි හිතනවා ඉදිරියේදී කඩිනමින් මේ සඳහා පිළිතුරු ලබා දෙයි, එහෙම නැත්නම් මේ ගැටලු වලට පිළිතුරු ලබා දෙයි.
இல்லையாயின் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வழங்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம்.